இறைவனுக்கு வணக்கம். தற்பொழுது அனைத்து காரியங்களும் ஜெயமாக, நினைத்த காரியம் வெற்றி பெற, எதை தொட்டாலும் தடையில்லாமல் நடைபெற, ஒருவர் அந்த காரியத்தை நோக்கி செல்லும் பொழுது விநாயகரை நினைத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது அருகம்புல் நுனி ஒன்றை பறித்து பாக்கெட்டில் வைத்து செல்ல அனைத்து விதமான காரியங்களும் எந்த சூழ்நிலையிலையும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாகும். எனவே இந்த விநாயகரை நினைத்து கொண்டு இவ்வாறு செய்யும் பொழுது அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்படி இல்லையெனில் விநாயகரின் காயத்ரி மந்திரமான ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத் என்ற காயத்ரி மந்திரத்தை சொல்லி பருத்தி பறித்து பாக்கெட்டில் வைத்து சென்றால் அனைத்து காரியங்களும் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்பது இந்த தாந்திரிக பரிகாரம். தந்திரமான பரிகாரத்தினால் அனைவருக்கும் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறவும், நினைத்த காரியங்கள் வெற்றி பெறவும், அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறவும், விநாயகரின் பரிபூரண அருள் கிடைக்கவும் இவ்வாறு அருகம்புல் வைத்து செல்லும் பொழுது அவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்பதே உறுதியாகும்.